ஹாய் வியூவர்ஸ், மக்கள் எல்லாருமே பனகல் பார்க் டி நகர் வரவங்க எத்தனை பேருமே இந்த ரோட் கடைக்கு மறக்காமல் விசிட் பண்ணுவாங்க. காரணம் என்னென்னா, ஒரு ஒரு ஐட்டமும் அதே மாதிரி இருக்கும். பார்த்தாலே பரவசம் இல்லை, பார்த்தாலே நாக்கில் வந்து எச்சில் ஊறும். அந்த மாதிரி வந்துட்டு ஒரு ட்ரெமெண்டாஸான ஐட்டம்ஸ் தோசையிலேருந்து இட்லியிலேருந்து வகை வகையாக செஞ்சு கொடுப்பாங்க. என்ன விட்டுறது, பரோட்டா பாருங்கள், எண்ணெயிலே வந்து சுட்டு சுட்டு வச்சுட்டு இருப்பாங்க. இது வந்து பன் பரோட்டா. இந்த மாதிரி வகை வகையாக ஒரு பரோட்டா எடுத்தனா பரோட்டாவில் ஒரு 4-5 விதம், தோசையில் ஒரு 4-5 விதம், இட்லியில் 4-5 விதம்.
பன் பரோட்டா ஒரு பீஸ் 20 ரூபா, பொரிச்ச பரோட்டா ஒரு பீஸ் 20 ரூபா, இலை பரோட்டா ஒரு 120 ரூபா ஒரு பாக்கெட்டு, தோசை 30 ரூபா நைஸு, கறி தோசை வந்து 130, சிக்கன் கறி தோசை, மட்டன் கறி தோசை 200, எறா தோசை வந்து 150, இடியாப்பம் ஒரு பீஸ் 10 ரூபா, இது 20 ரூபா.
பாருங்க, இப்போ வந்துட்டு பன் பரோட்டாவுக்கு ரெடி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ரெடி பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டே இருப்பாங்க. ஒருத்தர் வந்து பக்கத்தில் இருக்கிற பரோட்டாஸ் வந்துட்டு போட்டு போட்டு எடுத்துகிட்டே இருப்பாங்க. இது பாருங்கள், இட்லி. இது வந்து பொடி இட்லி ரெடி பண்ணியிருக்காங்க. தட்டு இட்லியை வச்சு நெய் ஆயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அது மேலே பொடி போட்டு தூவி தூவி தருவாங்க. சூடு பண்ணிடுவாங்க. எப்போல்லாம் யார் ஆர்டர் கேட்குறாங்களோ அப்போல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. பாருங்கள், இது நெய் இட்லி பொடி, நெய் பொடி இட்லி, தட்டு இட்லியில் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. அதுதான் நான் சொன்னேன்ல, எச்சிலே ஊறும் அந்த அளவுக்கு வந்து துணி எடுக்க போகிறாங்களோ இல்லையோ, பாண்டி பஜாரில் இந்த ரோடு கடைக்கு வராத மக்களே கிடையாது. இது பாருங்கள், பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. எடுத்து எடுத்து வைக்கிறாங்க. இதில் வந்து எண்ணெயில் வந்து ஊற்றி வேக வைக்கிறாங்க. பாருங்கள் எப்படி தள்ளி தள்ளி விடுறாங்க பாருங்கள் பரோட்டாவை. இந்த பரோட்டா முடிஞ்ச உடனே அடுத்த பரோட்டா ரெடி பண்ணதுக்கு போயிடுவாங்க. சைட்லலாம் வந்து வச்சுட்டே இருப்பாங்க. மக்கள் கேட்க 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 விதவிதமாக செஞ்சு செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. அங்கே வந்து சர்வெண்ட் வந்து ஒர்க் பண்ணுறவங்க வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க. இது பாருங்கள், தோசை ஊற்றுறாங்க. இந்த தோசையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்லெட், முட்டை தோசையிலேருந்து கறி தோசையிலேருந்து சிக்கன் தோசை எது தேவையோ அது செஞ்சு செஞ்சு கொடுக்குறாங்க. ரொம்ப வந்து பார்க்குறதுக்கு மட்டும் கிடையாது, சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கும். பாருங்கள், மக்கள் வெள்ளம் எங்கெங்கே இருக்காங்க பாரு. பசங்க கூட்டி எல்லாரையும் உக்கார வச்சுட்டு ரோட்டில் உக்காந்துட்டு என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒரு ஒருத்தரும் வந்து 4 பேர் தான் ஆம்லேட் ஊற்றுறாங்க பாருங்கள். ஒரு ஒருத்தரும் வந்துட்டு பசங்களோட வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. வீக்கெண்டாக இருந்தாலும் சரி, டெய்லி வந்து இருந்தாலும் சரி, யாரெல்லாம் பனகல் பார்க் வந்துடுறாங்களோ டி நகருக்கு, இந்த ரோட்டு கடையை மிஸ் பண்ணாமல் போக மாட்டாங்க. இந்த ஆம்லேட்டெல்லாம் சாப்பிடாம போகவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு டேஸ்டியான இந்த ஆம்லேட்ஸ். அதான் சொல்கிறேனே, இந்த ஐட்டம் இருக்குது, இந்த ஐட்டம் இல்லை. இந்த பர்டிகுலர் இந்த ரோடு கடையில் வந்து மோர் தென் 40 ஐட்டம்ஸ் இங்கே இருக்குது. மோர் தென் 40 ஐட்டம்ஸு. இது எதெல்லாம் உங்களுக்கு தேவையோ இது பாருங்கள், பெப்பர் போடுறாங்க பாருங்கள்.
நம்ம வீட்டில் கூட இந்த அளவுக்கு வந்துட்டு ஆம்லேட் இருக்காது. ஆம்லேட்லாம் வந்துட்டு 2 முட்டை 3 முட்டை மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு கனம் கனமாக இருக்குது. இடியாப்பம் இருக்குது, ரெகுலர் இட்லி இருக்குது, தட்டு இட்லி இருக்குது, அப்புறம் வந்துட்டு பார்த்தா ஆம்லேட் இருக்குது, பரோட்டா இருக்குது, சப்பாத்தி இருக்குது, 40 வகையான சைட் டிஷ்ஷஸ் இருக்குது. இது வாங்கிட்டு அந்த சைட் டிஷ் எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் சொன்னீங்கன்னா சுட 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 ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவாங்க. சுட சுட தான் ப்ரிப்பேர், எதுவுமே வந்து இதுவெல்லாம் கிடையாது. பாருங்கள், 5 6 வாளி வச்சுருக்காங்க பாருங்கள், பக்கெட், இந்த அண்டா. இந்த குழம்பு வந்து நீங்கள் எப்போல்லாம் எடுத்து எடுத்து சாப்பிட்டாலும் எவ்வளோ சாப்பிட்டாலும் யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அவங்க ஊற்றவே மாட்டாங்க. நீங்களே தான் வாரி வாரி ஊற்றிக்கலாம். நல்லா என்ஜாய் பண்ணலாம் இந்த ரோட்டு கடையை. டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த பாருங்க, ஒரு ஒருத்தர் வந்து அந்த மட்டன் சிக்கன் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பார்சல் வாங்கிட்டு போகிறாங்க பாருங்கள். ஆனால் காசு கொடுத்து டோக்கன் வாங்கிடணும், அப்போ தான் உங்களுக்கு வந்து சர்வ் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து பப்ளிக் பிளேஸு, யார் வாங்கியிருக்காங்க யார் என்ன சாப்பிட்ருக்காங்கன்னு தெரியாது. அதனால நீங்கள் டோக்கன் வாங்கிடணும். டோக்கன் வாங்கிட்டு என்னெல்லாம் தேவையோ அந்த டோக்கன் கொடுத்துட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த பாருங்கள், பன் பரோட்டா வச்சுருக்காங்க. இப்போ வந்து சிக்கன் லெக் பீஸ் கேட்டிருக்காங்க, நண்டு கேட்டிருக்கிறாங்க. நண்டு வந்து ஃப்ரை பண்ணி கொடுக்க போகிறாங்க பாருங்கள். நண்டு உடைக்கிறாங்க பாருங்கள். ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சது தான். இதை சூடு பண்ணி ஆயில் போட்டு வெங்காயம்லாம் போட்டு பொரித்து கொடுத்துருவாங்க. அடுத்து ஒரு கறி. இந்த மாதிரி வாங்குறது அத்தனைக்குமே சைட் டிஷ். இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா காசு. மசாலா ஊற்றுறாங்க பாருங்கள் நண்டு மேலே. டோக்கன் கொடுத்துட்டாங்க. இப்போ தட்டில் வாங்கி நண்டு வாங்க யார் கேட்டாங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. டோக்கன் இல்லாமல் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வாங்குறப்ப காசு கொடுத்து டோக்கனை வாங்கிடணும். இந்த பாருங்க, தோசை வாங்கியிருக்கிறாரு, பூரி, இது பரோட்டா வாங்கியிருக்கிறாரு, நண்டு வாங்கியிருக்கிறாரு. இப்போ இவர் இந்த பாருங்க, வகை வகையாக இருக்குது பாருங்க. எல்லாமே சிக்கன் தான். சிக்கனில் வந்து மல்ட்டியாக இருக்கும். ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஐட்டமில் ரெடி பண்ணதாக இருக்கும். இங்கே நாக்கில் எச்சில் ஊறுதா? இதுதான் நான் சொன்னேன் 40 விதமான இது பாருங்கள். தட்டு இட்லி, ரெகுலர் இட்லி, இது வந்து கல் தோசை. இங்கே பாருங்கள் சிக்கன், இங்கெல்லாம் பாருங்கள் லெக் பீஸு, இது வந்துட்டு ரத்தம், இது நண்டு, இது போட்டி, மேலே ஃபிஷ் இருக்குதா. இந்த மாதிரி எல்லாமே கடம்பாலேருந்து இறாலேருந்து சிக்கன்லேயே வந்து 5-6 விதமான சிக்கன்ஸ் இருக்குது. அதை நீங்கள் கேட்க கேட்க லெக் பீஸோடு தான் இருக்கும். எல்லாமே லெக் பீஸ் தான். லெக் பீஸ் தவிர வேறு எதுவுமே கிடையாது. அந்த லெக்கை வெளியில் எடுத்து உடச்சிட்டு உங்களுக்கு மசாலா போட்டு திரும்ப ப்ரிப்பேர் பண்ணி சூடாக உங்களுக்கு கொடுப்பாங்க.
தலைக்கறி, மூளை, கடம்பா, ரத்தம், பிரான், நண்டு, பெப்பர் சிக்கன், புதினா சிக்கன், டொமேட்டோ சிக்கன், பிச்சு போட்ட சிக்கன், சிந்தாமணி சிக்கன், 65 லாலிபப்.
அதில் எவ்வளோ
என்ன வேணும்னு சொல்லுங்க, சொல்கிறேன். பன் பரோட்டா.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
நீங்களும் எங்கள் ஃபேமிலியோடு வந்து இங்கே என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு இது 4 பேருக்கு நான் போய் சேரும். என்ஜாய் பண்ணுங்கள் ஃபுட்டை வந்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.